Hi guys, welcome back to our channel. ஒரு சூப்பரான சாயங்கால வேலையில் இன்றைக்கி ஒரு Bus Journey travel start பண்ணுறதுக்காக எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் இருக்க பத்தனம்திட்டா தான் வந்திருக்கோம். இப்போ எக்ஸாக்டாக எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, பத்தனம்திட்டா ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டில் தான் அங்கே இருக்கும். கடைசி வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், Kumily லேருந்து Gavi forest வழியாக பத்தனம்திட்டா வரைக்கும் ஒரு Bus Journey பண்ணியிருப்போம். நான் ரொம்ப நாளாக பிளான் பண்ண பஸ்ஸு, ரொம்ப நாளாக ட்ரை பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு பஸ்ஸு அருமையாக அமைஞ்சு முடிஞ்சிருச்சு. நீங்கள் கடைசி வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நிறைய வைல்டு அனிமல்ஸ்லாம் ஸ்பாட் பண்ணோம் அந்த ட்ராவல் வாகில். இது பார்த்தீங்கன்னா இதோட கண்டினியூஷன் தாங்க. பத்தனம்திட்டா வந்துட்டு இங்கேருந்து டேரெக்டாக நம்ம சென்னைக்கு தான் ட்ராவல் பண்ண போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ட்ராவல்ஸ் இல்லைங்க. இங்கே பத்தனம்திட்டாலேருந்து சென்னைக்கு ரெண்டே ரெண்டு டைரக்ட் ஆப்ஷன்ஸ் தான் இருக்குது. அந்த ரெண்டு ஆப்ஷன்ஸில் இன்னைக்கு ஒரு ட்ராவல்ஸில் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். Bus அங்கே ரெடியாக இருக்குது பார்த்தீங்களா. அசுல் டிரான்ஸ்போர்ட்டோட அசுல் பஸ்ஸில் தாங்க இன்றைக்கி நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம இவ்வளோ நாள் வந்து Prakash Capella வில் ட்ராவல் பண்ணியிருக்கோம், வால்வோ B11Rல ட்ராவல் பண்ணியிருக்கோம். இந்த பஸ்ஸு பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான bus, Bharat Benz MG Gliderz plus. So இந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் ட்ராவல் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பஸ்ஸில் நான் ட்ராவல் பண்ணதே கிடையாது. அதுவும் ஒரு லாங்கான ஜேர்னியாக தாங்க அமைய போகுது. இங்கே பத்தனம்திட்டாவில் 4 மணிக்கு கிளம்பி நாளைக்கு காலையில் 6 மணிக்கு மேலே தாங்க சென்னையே ரீச் ஆக போகுது. அதுவும் பார்த்திங்கன்னா போகிற ரூட்டும் நம்ம சேனலில் ட்ரை பண்ணாத ஒரு டிஃப்ரெண்ட்டான ரூட்டில் தான் போக போகுது. அந்த ரூட்டெல்லாம் நான் போக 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 சொல்கிறேன். ஸோ பஸ்ஸோட எக்ஸ்டீரியர் இன்டீரியர் ஷாட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்துருங்க. இந்த ஜேர்னியை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்ம ட்ராவல் பண்ண போகிற பஸ்ஸோட எக்ஸ்டீரியர் இன்டீரியர் ஷாட்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இது வந்து full AC sleeper bus, 36 berth இருக்க பஸ்ஸு, சீட்டிங்லாம் கிடையாது, எல்லாமே ஸ்லீப்பர் பஸ் தான். இன்டீரியர் எக்ஸ்டீரியர்லாம் பார்த்துருப்பீங்க. இன்டீரியர்லாம் செம்ம சூப்பராக இருக்குது. எக்ஸ்டீரியரும் பார்த்தீங்கன்னா ஃபுல் லைட் ப்ளூவில், அதாவது இங்கே கேரளாவில் வர்ற ப்ரைவேட் பஸ்ஸஸ்க்குலாம் ஒரு கலர் கொடுப்பாங்களே, ஸோ பக்கத்துலேயே நிற்கிது பாருங்கள், அதே கலர் காம்பினேஷன்ஸில் இந்த பஸ்ஸுக்கும் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் டிஸ்பிளே போர்டுமே இருக்குது, அசூல் டிரான்ஸ்போர்ட்னு சொல்லி உங்கள் ட்ராவல்ஸ் பேர் போட்டு டிஸ்பிளே போர்டுமே வச்சுருக்காங்க. ஸோ வாங்க இந்த சூப்பரான லாங்கான ஜேர்னி பத்தனம்திட்டாலேருந்து சென்னை வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணும். வீடியோ ரெண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நம்ம சேனலோட ரெகுலர் வியூவர்ஸ், நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே மறக்காமல் அந்த ஹைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நம்ம வீடியோக்கு லைக் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கமெண்ட் பக்கத்தில் ஹைப் ஆப்ஷன் ஸ்க்ரோல் ஆகும். அதை கிளிக் பண்ணி நம்ம வீடியோக்கு உண்டான ஹை பாயிண்ட்ஸ் கொடுத்துருங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஹை பாயிண்ட்ஸ் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வீடியோஸ் நியூ வியூவர்ஸ்க்கு ரீச் ஆகும். பஸ்ஸோட இன்டீரியரில் தாங்க இருக்கும். ஏசி பார்த்தீங்கன்னா செம்ம சில்லுன்னு இருக்குது. ஸோ இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாலாம் கொடுக்கல, சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் லுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குது. ஸோ சீட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா காம்பினேஷன்ஸ் லாவெண்டர் கலரில் ஸ்க்ரீன் கொடுத்து சிமெண்ட் கலரில் பெட் கவர் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்குது, சீட்டில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம். சீட்டில் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக ரீடிங் லைட் ஒன்று இருக்குது, ரெண்டு பர்த்துக்குமே மொபைல் ஹோல்டர் இருக்குது. சார்ஜிங் டைப் பார்த்தீங்கன்னா type C and USB type charging போட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரெண்டு பர்த்துக்கு இன் பிட்வீன் ஸ்க்ரீனுமே கொடுத்துருக்காங்க லாவெண்டர் கலரில். ஸோ எலிவேட்டட் பில்லோ தாங்க, செப்பரேட்டாக பில்லோஸ்ன்னு கொடுக்கல. பின்னாடி அந்த எம்ஜி பிராண்டிங் போட்ட பேக் ரெஸ்ட்டும் ஒரு பெட்ஷீட் அசூல் டிரான்ஸ்போர்ட்னு சொல்லி அவங்க பிராண்டிங் போட்ட ஒரு பெட்ஷீட்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படியே கீழே கால் கிட்ட பார்த்தீங்கன்னா லக்கேஜ் ஹோல்டர் இருக்குது. ஸோ ஏசி வெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக ரெண்டு சீட்டுக்குமே தனித்தனியாக காலுக்கு ஒரு ஏசியும் மேலே ஹெட்டு கிட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டுமே அட்ஜஸ்டபிள் டைப் ஏசி தான் கொடுத்துருக்காங்க. லைட்டிங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மேலே மட்டும் ரெண்டு ஒயிட் கலர் ஸ்ட்ரிப் லைட்ஸும் ப்ளூ கலர் நைட் லேம்ப்ஸும் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒயிட் கலர் ஸ்ட்ரிப் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நம்மளுக்கு புக்காக இருக்க சீட் பார்த்தீங்கன்னா இந்த சீட் தாங்க, லாஸ்ட்டில் இருக்க லோயர் சீட்டு.
மணிங்க பத்தனம்திட்டா பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நம்ம வண்டி கிளம்பிருச்சு. ஸோ நாளைக்கு காலையில 7:45க்கு தான் நமக்கு கோயம்பேடு டைமிங். ஸோ எத்தனை மணிக்கு போறாங்க அப்படின்றத பார்ப்போம். பஞ்சுவாலிட்டி இங்க பக்காவா மெயின்டைன் பண்ணிட்டாங்க.
நம்ம Bus பார்த்தீங்கன்னா கரெக்டாக 4 மணிக்கு பத்தனம்திட்டா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்பியாச்சுங்க. ஆக்சுவல் ஷெடியூல் பார்த்தீங்கன்னா இங்கே 4 மணிக்கு கிளம்பி நாளை காலையில் 7:45க்கு கோயம்பேடு ட்ராப் கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 850 ப்ளஸ் கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணுறாங்க. டோட்டலாக 15 hours 45 minutes schedule கொடுத்துருக்காங்க. ஸோ எத்தனை மணிக்கு சென்னை ரீச் ஆகிறோம்னு சொல்லிட்டு காலையில் பார்ப்போம்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பத்தனம்திட்டா கிளம்புன பிறகு Adoor இல் பிக்கப் இருக்கும் நார்மலாக. பட் ஆனால் இன்னைக்கு புக்கிங் அங்கே எதுவுமே இல்லை. ஸோ பத்தனம்திட்டாலேருந்து கிளம்பி நேராக Chengannur தான் வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் பிக்கப் பார்த்தீங்கன்னா இங்கே Chengannur இல் தான்.
ஆக்சுவலி பத்தனம்திட்டாக்கு பக்கத்துல இருக்க ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னா Chengannur தாங்க, இல்லாட்டா Tiruvalla. இந்த ரெண்டு ஸ்டேஷன் தான். ஆக்சுவலா பத்தனம்திட்டான்றது வந்து டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸ், அங்க ரயில்வே ஸ்டேஷன் கிடையாது. ஆனா அப்படியே
Chengannur தாண்டின பிறகு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு 500 ml water bottle கொடுத்துட்டாங்க.
அந்த மணிச்சித்திரத்தாല് கரெக்டா சொல்லணும்னா ரெண்டே ரெண்டு பேரு தான் லீட் ஆயிடுச்சு. ஒன்னு மோகன்லால் ஆக்டிங், சோபனா.
இன்னொன்னு சோபனா.
சோபனா தான் மெயின். அது அந்த படத்தை எந்த வரைக்கும் கொண்டு போகலாமோ அந்த வரைக்கும் கொண்டு போனது சோபனா தான்.
மோனிகா.
மோனிகா 5 கோடி ஏதாச்சும் கொடுத்துருக்கு அந்த பூஜா ஹெக்டேக்கு.
நல்லா ஹிட் ஆயிடுச்சு.
ஆனா சரி நம்பர்ல விളിச்சு வரோம்.
டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5:10 ஆகுதுங்க. ஸோ நம்ம 4 மணிக்கு பத்தனம்திட்டாலேருந்து கிளம்புனோம். 5:10க்கு Tiruvalla ரீச் பண்ணியிருக்கோம். இங்கேயும் பிக்கப் இருக்குது. பிக்கப் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக Tiruvalla பிரைவேட் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லேயே பிக்கப் பண்ணுறாங்க.
எவ்வளவு டிக்கெட் சார்ஜ்?
என்னன்னா
ടൗണിൽ ബ്ലോക്ക് ഉണ്ടാവോ? Prakash ഇന് സീറ്റുണ്ടോ? പേരെ വണ്ടി വോൾവോ കൊടുക്കാൻ കിടപ്പുണ്ട്. 96.
டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5:30 ஆகுதுங்க. Chenganaserry ரீச் பண்ணியிருக்கோம். செங்கனூருக்கு அடுத்த பிக்கப்னு பார்த்தீங்கன்னா இங்கே Chenganaserry தான். இங்கே செங்கனசேரிக்கு அடுத்த பிக்கப்னு பார்த்தீங்கன்னா நேராக Kottayam தான். இன்பிட்வீன் வேற எங்கேயுமே பிக்கப் கிடையாது.
சூப்பரா பேசுவான்.
ஆ
ரெண்டு வெள்ளம் கொடுத்துட்டு வரவே.
ஆ
சிஜி விட உள்ள இருக்காடா?
அவனே
இருக்கும் பாப்போம் பண்றாங்க என்னன்னு. எங்க ஊரு டெவலப் ஆகும்.
அதுவும் கரெக்ட். இந்தியாவில ஒரு ஒட்டுமிக்க மெயின் சிட்டி.
ஏய் இங்க பாத்தியா?
இன்னொரு அந்த ரூட்ல கொஞ்சம் டிராபிக்.
டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6 மணி ஆகுதுங்க. ஒரு 15 மினிட்ஸ் பிஃபோர் டைம்லேயே Kottayam ரீச் பண்ணியிருக்கோம். எக்ஸாக்டாக எங்கே பிக்கப் பண்ணுது பார்த்தீங்கன்னா Kottayam இண்டோர் ஸ்டேடியமுக்கு வாசல்லேயே பிக்கப் பண்ணுறாங்க. இதுக்கு அடுத்த பிக்கப்னு பார்த்தீங்கன்னா ஏட்டுமானூர்.
4 பேர் കയറാം.
അതിന്റെ ஆக்சுவல் ப்ரொனன்சியேஷன் BMW. Trichy தாண்டினப்ப தஞ்சாவூர்.
அதானது ஆலஞ்சேரி ஒரு ஓனர்.
கூட அங்க போகும்.
ஓகே.
சரி,
நம்ம வயிற்றுல போயிடும். ஏற்றுமானூர் சிவா டெம்பிள்.
மெயின் இது
இது ஒரு நேரா அதுல போனா பெரும்பாவூர் அந்த சைடு.
ரவுண்டானாவே செம்மையா இருக்கு ஆக்சுவலா.
அதான் எம்சி ரோடு அந்த பக்கம்.
ஓ, அதான்.
அது சீதா எம்சி ரோடு.
ஓகே.
பெரும்பாவூர் வழியா அங்கமாலி, மூவாட்டுப்புழா, பெரும்பாவூர், அங்கமாலி. இது நம்ம
ரயில்வே ட்ராக்
ரயில்வே ஸ்டேஷன்.
ஒரு வருஷம் செட்டாക്കാം.
பிரிட்ஜு பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்டீப்பாக ஏறி ஸ்டீப்பாக இறங்குது.
ஓகே, இது வாங்கி வச்சிருக்கேன், அதை போகும் போறது புரியல.
வைக்கம் இந்த பக்கம்
அதான் வைக்கம் போய் Ernakulam போக முடியும்ல.
அதுவும் போகும். அதுவும் ரெண்டுமே ஒரே ரோட்ல வந்துருச்சு.
ஓ,
டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7 மணி ஆகுதுங்க. தலையோல பரம்புன்னு ஒரு ஊர் ரீச் பண்ணியிருக்கோம். அதுவும் ஒரு 10 மினிட்ஸ் பிஃபோர் டைமில். ஷெட்யூல் வந்து 7:10 தான், டைம் வந்து 7 தான்.
நேர்பாரா
അങ്ങോട്ടേലും പോകും.
இதுல போனா சோட்டானிக்கரா டெம்பிள்ல போலாம்.
போன வருஷம் தான் நான் போயிட்டு வந்தேன்.
போயிட்டு
சோட்டானிக்கரா, காக்கநாடு எல்லாமே சுத்திட்டேன். வண்டர்லா முதற்கொண்டு. 5544.
டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7:50 ஆகுதுங்க. திருப்புனித்துறாக்கு முன்னாடி ஹோட்டல் அன்னபூர்ணான்னு சொல்லிட்டு டின்னர் பிரேக்குக்கு நிறுத்தினாங்க. உள்ளே போய் டின்னர் சாப்பிட்டு வந்துட்டோம். உள்ள ரெஸ்ட் ரூம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா செம்ம ஹைஜீனாக நல்லா தான் இருக்குது. டின்னர் வைஸும் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் சூப்பராக தான் இருக்குது. ஸோ ஆக்சுவலாக இங்கே 7:30க்கு வந்தாங்க. ஸோ 7:50, அதாவது 20 மினிட்ஸ் இங்கே பிரேக். ஸோ அவங்களுமே டிரைவர் அண்ணாவுமே சாப்பிட்டு தான் வந்தாங்க. ஸோ க்ரூ வைஸ் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே செம்ம ஜாலியான க்ரூங்க. பத்தனம்திட்டாவில் ஏறினதுலேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேபினில் தான் உட்காந்துட்டு வந்துட்டுருக்கேன். ஜாலியாக பேசுகிறாங்க, சிரித்து செம்ம ஃபன்னாக போயிட்டுருக்கு. இதுக்கு முன்னாடி நான் பண்ண ட்ராவல்ஸ், அதாவது இதுக்கு முன்னாடி நான் ஜேர்னி பண்ண பஸ்ஸஸில் இந்த மாதிரி ஒரு ஃப்ரீனஸ், இந்த மாதிரி ஒரு கம்ஃபர்ட்னஸ், அதாவது டிரைவர் க்ரூங்களுக்கு சமயத்தில் இந்த மாதிரி ஒரு கம்ஃபர்ட்னஸ் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதே கிடையாது. இவங்க செம்ம ஜாலியாக வந்துட்டு இருக்காங்க. பத்தனம்திட்டாலேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் கேபின்லேயே தான் உட்காந்துட்டு வந்துட்டு இருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து டேரெக்டாக ஒயிட்டலா போயிடணும். ஒயிட்டலாவில் பிக்கப் இருக்குது பஸ்ஸுக்கு. இன்னைக்கு இந்த பஸ்ஸுக்கு Coimbatore வரைக்குமே பார்த்தீங்கன்னா பிக்கப் இருக்குங்க. ஸோ Coimbatore இல் ஒரே ஒருத்தர் ஏறுறாங்க. அதுக்கு முன்னாடி Palakkad, ஒயிட்டலாலாம் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பேர் போர்டிங் இருக்குது வண்டிக்கு. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8:30 ஆகுதுங்க. ஒயிட்டலா ரீச் பண்ணியிருக்கோம். Ernakulam ஓட ஒரு ஹப்பு தான் இது. இங்கே தான் போர்டிங்லாம் நடக்கும். ஸோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆம்னி பஸ்ஸாக தான் நின்றுட்டு இருக்குங்க. செம்ம டிராஃபிக் ஆகிடுச்சு நம்ம அங்கேருந்து இங்கே வரத்துக்குள்ள. ஸோ திருப்பி இங்கேருந்து அவுட்ரு போகிறதுக்குமே டிராஃபிக் எக்கச்சக்கமாக தான் இருக்கும். ஸோ Ernakulam சிட்டிக்குள்ளே வந்து பிக்கப் பண்ணிட்டு தான் போகிறாங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா ஆம்னி பஸ்ஸாக தாங்க இருக்கும். இது நம்ம பஸ்ஸு.
அவங்களுக்கு டூர் வண்டி தான் இருந்தது. இப்போ நைட் சர்வீஸ் ரெண்டு வண்டி போட்டுருக்கு பெங்களூர்.
அதான் பெங்களூர். அதாவது வால்வோ கூட டூர் வண்டியா? என்னன்னு கேட்கறதுக்கு தான் கால் பண்ணேன். நான் அந்த வீடியோ எடுத்துட்டு அப்புறம் கூப்பிடுறேன்.
கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிராஃபிக் நிற்கிதுங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Thirussur இல் ஒரு பிக்கப் இருக்குது, Palakkad, Coimbatore. ஸோ நம்ம பத்தனம்திட்டாவில் ஸ்டார்ட் பண்ணி இங்கே Ernakulam கிராஸ் ஆகிற வரைக்கும் கேபின் ரைட் தான் பண்ணிட்டு வந்தோம். ஸோ கொஞ்ச நேரம் போய் தூங்க தாங்க போகிறோம். ஸோ உங்களை நான் மார்னிங்லேருந்து கண்டினியூ பண்ணுறேன் நான். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 மணி ஆகுதுங்க. பெருந்துறை பக்கத்தில் கோவை பீச்சுன்னு சொல்லி ஒரு இடத்துல ரெஸ்ட் ஹால்ட் விட்டுருக்காங்க.
செம்ம தூக்கம் தூங்கிட்டேன் நான். ஃப்ரண்ட்டில் கேபினில் கொஞ்ச நேரம் உட்காந்தேன், போய் தூங்கினேன். திருப்பி இங்கேருந்து கேபின் கண்டினியூ பண்ணலான்னு பார்க்குறேன். ஆனால் கண்ணு சொக்குது எனக்கு. ஸோ இதுக்கப்புறம் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் மார்னிங் சென்னையில் டிராஃபிக் ஷாட்ஸ் எல்லாம் போவேன். ஏன்னா காலையில், அதாவது பத்தனம்திட்டாலேருந்து Ernakulam வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்ட்ரெச்சு கேபின்லேயே தான் ட்ராவல் பண்ணிட்டு வந்தோம். ஸோ இதுக்கு மேலேயும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுவோம். பஸ்ஸு ஃபுல்லுங்க, 36 சீட்டு வண்டி. ஆக்சுவலாக நாங்கள் ஸ்டார்ட் பண்ண சொல்ல 2 சீட்டு வேக்கண்ட்டாக இருந்துச்சு. பட் ஆனால் அந்த 2 சீட்டுமே ஃபுல்லாகிட்டு பஸ்ஸு ஃபுல்லில் வருது. Coimbatore இல் ஒரு போர்டிங் இருந்துச்சு சொன்னேன், அது பார்த்தீங்கன்னா Palakkad லேயே ஏறிட்டாங்க. ஸோ வண்டிக்கில் Palakkad ஓட போர்டிங்லாம் முடிஞ்சிட்டு அங்கேருந்து நேரம் அடிச்சிட்டாங்க. அடுத்து ஆல்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ட்ராப்பிங் பாயிண்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் வந்து Villupuram த்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒருத்தவங்க ஃபஸ்ட்டு Villupuram த்தில் இறங்குறாங்க. ஸோ Villupuram த்துலேருந்து ட்ராப்பிங் ஸ்டார்ட் ஆகுது வண்டிக்கு. டீலாம் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூமுக்கு எல்லாருமே லைனில் தான் நிற்கிற மாதிரி இருக்குது. சின்ன ரெஸ்ட் ரூம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ லேடிஸும் சரி ஜென்ஸும் சரி லைனில் நின்று தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது.
ഇച്ചിരി ഇങ്ങനെ നോക്കുമ്പോ ലൈറ്റ് റോയ്സലല്ലേ ഓടിച്ചോണ്ടിരുന്നെ? റോയ്സലല്ലേ ഓടിച്ചോണ്ടിരുന്നെ?
இல்ல பாத்து.
വണ്ടി.
டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மார்னிங் 6:40 ஆகுதுங்க. Thindivanam ரீச் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பஸ்ஸுக்கு பிக்கப் அண்ட் ட்ராப் வந்து Pondicherry யும் கொடுத்துருக்காங்க. ஸோ சென்னையிலேருந்து பத்தனம்திட்டா போக சொல்ல Bus வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து கிளம்பி Pondicherry போய் Pondicherry லேருந்து பிக்கப் பண்ணி தான் இங்கே Thindivanam வந்து இங்கே Thindivanam த்துலேருந்து போவோம். உடனே ரிட்டர்ன் டைரக்ஷன் அந்த பத்தனம்திட்டாலேருந்து சென்னை போக சொல்ல Bus இங்கே Thindivanam த்துலேருந்து இறக்கி விட்டுருவாங்க. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பிக்கப் வேன் வச்சு இங்கே பிக்கப் வேனாக ஒரு கார், இப்போ கார் பார்த்துருப்பீங்க முன்னாடி, அது வழியாக Pondicherry வரைக்கும் கூப்பிட்டு போவாங்க.
நம்ம வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஸ்பீட் லாக் இருக்குங்க. ஸோ 80ல் ஸ்பீட் லாக் வண்டிக்கு. நான் வெளியில் உட்காந்து கேபினெட்லாம் பார்க்க சொல்ல செம்ம சூப்பராக இருந்துச்சு, சரியான எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ உள்ளே வந்து பெட்லேருந்து பார்க்க சொல்ல அந்த 80ல் போகிற மாதிரியே தெரில. ஸோ நான் இப்போ தான் காமிச்சிருப்பேன், ஒரே ஒரு செம்ம ஸ்மூத்தாக போயிட்டுருக்கேன். அந்த Bus 80ல் போகுதுன்னே தெரியல. பட் ஆனால் வெளியில் போய் பார்த்தா செம்மையாக தெரியுது வண்டி 80ல் போகிறது.
செம்ம டிராஃபிக் இந்த Kilambakkam.
என்ன பண்றது, அங்க இங்க எல்லாமே வண்டியை நிப்பாட்டி இருக்கு பார்த்து.
டைம் பார்த்தீங்கன்னா 8:25 ஆகுதுங்க. Kilambakkam ரீச் பண்ணியிருக்கோம். நம்ம பஸ்ஸோட எண்டிங் பாயிண்ட் இங்கே இல்லை, கோயம்பேடு வரைக்கும் நம்ம Bus ஆப்ரேட் பண்ணுவாங்க. ஆக்சுவல் டைமிங் 7:45 கோயம்பேடுன்னு சொல்லியிருப்பேன். டிராஃபிக் எல்லாம் பார்த்துருப்பீங்க, சரியான டிராஃபிக்கு. ஸோ இப்போ வரைக்கும் ஒரு 45 மினிட்ஸ்ல இங்கே வரைக்கும் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எத்தனை மணிக்கு கோயம்பேடு ரீச் ஆகும்னு சொல்லிட்டு கோயம்பேடுல போய் சொல்கிறேன் நான்.
நிறைய இருக்குது. ஸோ கண்டிப்பா இந்த Bus யூஸ் பண்ணி பாருங்க. என்னோட பர்சனல் ரெக்கமெண்டேஷன்.
பெருங்களத்தூர் ரீச் ஆகிட்டோங்க. ஸோ இந்த மனுஷன் பார்த்தீங்கன்னா இங்கேயே இறங்கிக்கிறாரு. நம்ம கோயம்பேடு வரைக்கும் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ ஒரு பாய் சொல்கிறேங்க அப்படியே.
பாய். பக்கி மாதிரி இருக்கேன்.
ஸோ இந்த ட்ரிப்புக்கு நம்மளுக்கு ஃபர்ஸ்ட்லேருந்தே கடைசி வரைக்குமே இவர் தான் கூட வந்திருந்தாரு. ஸோ இங்கேருந்து இறங்கிக்கிறாரு.
ஆல்மோஸ்ட் போரூர் டோல் கிட்ட ரீச் பண்ணிட்டாங்க. ஸோ நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே இது பண்ணியிருக்கணும். நம்ம ட்ராவல் பண்ணுறால இந்த பஸ்ஸோட க்ரூஸ் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணலை. ஸோ நாங்கள் அங்கே பத்தனம்திட்டால ஏறினதுலேருந்து இப்போ இங்கே ஆல்மோஸ்ட் சென்னை வரைக்கும் ரீச் பண்ணிட்டோம். செம்ம கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஸோ நான் இதுக்கு முன்னாடி ட்ராவல் பண்ண பஸ்ஸஸில் கூட இவ்வளோ கம்ஃபர்ட் ஃபீல் பண்ணேன். கம்ஃபர்ட்னா அவங்க கிட்ட பேசி பழகுற விதம். ஏறினதுலேருந்து செம்ம ஜாலியாக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. எதுக்குமே மூஞ்சி சொல்லிக்காம எது கேட்டாலுமே ப்ராப்பராக ரெஸ்பாண்ட் பண்ணிட்டு அவங்களும் ஃப்ரீயாக பேசிட்டு நாங்களும் ஃப்ரீயாக பேசிட்டு அந்த கம்யூனிகேஷன் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஸோ எனக்கு அதுலேயே ட்ராவல் போகிறதே தெரியல. Ernakulam வரைக்கும் பார்த்தீங்கன்னா செம்ம ஜாலியாக இருந்துச்சு. இந்த நம்ம கூட ஒருத்தர் வந்தார் பாருங்க, அவருக்கு சொல்லவே தேவையில்லை, வாயை திறந்தா பேசிட்டே இருப்பார், எல்லாருக்குமே தெரியும். அந்த மனுஷனும் பார்த்தீங்கன்னா செம்ம ஃபன்னாக போயிட்டு இருந்துச்சு. ஸோ அடுத்து அவங்க எல்லாரும் இன்ட்ரடியூஸ் பண்ண செகண்ட் பைலட் அண்ணா ஓட்டிட்டு இருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் பைலட் அண்ணா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு. ஸோ அவர் பத்தனம்திட்டாலேருந்து பெருந்துறை வரைக்கும் ஓட்டிட்டு வந்தாரு. நம்ம செகண்ட் பைலட் அண்ணா வந்து பெருந்துறையிலேருந்து இப்போ வரைக்கும் ஓட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அவர் ஏந்த பிறகு நான் எல்லாரையுமே காட்டுறேன். நான்
പാർട്ടി വെയർ നല്ല സൂപ്പറാന്നല്ലേ.
இவர் தான் நம்ம செகண்ட் பைலட் அண்ணா. இவர் பேர் விமேஷ் அண்ணா. ஹாய் சொல்லிடுங்கண்ணா. சார் இவர் வந்து ஆன்போர்டு அசிஸ்டண்ட்டு. இவர் பேர் ஜினு. சார் இவர் ஹாய் சொல்லிடுங்கண்ணா. இந்த டிராஃபிக்கு தாங்க பயந்துக்கிட்டே வந்தேன் நான். அப்படியே அதே மாதிரி ஆகிப்போச்சு. நம்ம லாஸ்ட் டைம் அந்த இன்னொரு பஸ்ஸில் வர சொல்லவும் பிரிட்ஜிலேருந்து டிராஃபிக் இருந்துச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து டிராஃபிக் இருக்குது, இன்ச் இன்ச்சாக தான் வருது. 9 மணிக்கு கரெக்டாக மதுராயில் வந்தோங்க. டைம் வந்து 9:25, அதாவது 30 மினிட்ஸ் கிட்ட ஆக போகுது. இப்போ தான் வெங்காயம் மண்டியே வந்திருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் நெற்குன்றம் இருக்குது, நெற்குன்றம் தாண்டி ரோஹிணி இருக்குது. இந்த டிராஃபிக் என்னைக்கு தான் விடியகாலம் வரும்னு தெரில.
ஃபைனல் ஸ்டாப்பேஜ்னு பார்த்தீங்கன்னா கோயம்பேடு மெட்ரோ, அப்படி இல்லைன்னா கோயம்பேடு ஆம்னி பஸ் ஸ்டாண்டு தாங்க. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9:30 கிட்ட ஆகுதுங்க. ஸோ ஆல்மோஸ்ட் ரோஹிணி கிட்ட ரீச் பண்ணியாச்சு. ஸோ அங்கேருந்து இங்கே வரதுக்கு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகி போயிடுச்சு. நேற்று ஈவினிங் 4 மணிக்கு பத்தனம்திட்டாலேருந்து கிளம்பி இங்கே காலையில் 9:30க்கு கோயம்பேடு ரீச் ஆயிருக்கும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 850 கிலோமீட்டர்ஸை 17.5 ஹவர்ஸ் எடுத்திருக்கும் கவர் பண்ணுறதுக்கு. ஏன்னா நம்ம Bus அங்கே 4 மணிக்கு கிளம்பி நம்ம Ernakulam தாண்ட சொல்லி பார்த்தீங்கன்னா 9:30 மணிக்கு மேலே ஆகி போச்சு. அவ்வளோ டிராஃபிக் இருந்துச்சு, வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அகைன் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே அவுட்டர்லேருந்து சிட்டிக்குள்ளே வர வரைக்குமே செம்ம டிராஃபிக் ஆகி போச்சு. அதுவும் இல்லாமல் நம்ம Bus வந்து 80ல லாக். ஸோ 80ல லாக் வச்சு 850 கிலோமீட்டரு அங்கேருந்து இங்கே ஒரு சூப்பரான ஜேர்னி. நான் ரொம்ப நாள் பிளான் பண்ணியிருந்த ஜேர்னி. Gavi போயிட்டு கவிலேருந்து இந்த Bus பிளான் பண்ணோம்னு சொல்லி ரொம்ப நாளாக பேசி வச்சு இன்னைக்கு தான் இதுக்குண்டான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. ஒரு சூப்பரான Bus Pathanamthitta, Chengannur, Chenganaserry, Kottayam, Ernakulam, Palakkad, Coimbatore. So இந்த சரௌண்டிங்லேருந்து சென்னைக்கு வரதுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்னே சொல்லலாம். அதுவும் இல்லாமல் பத்தனம்திட்டாலேருந்து ஆப்ரேட் பண்ணுற ரெண்டே ரெண்டு பஸ்ல இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்னே சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ ரன் பண்ணிக்கிற வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா Subscribe பண்ணிட்டு பெல் ஐக்கன் தட்டி விட்டுக்கோங்க. அடுத்து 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 சூப்பரான ஜேர்னிஸ் நம்ம சேனல்ல காத்துக்கிட்டே இருக்கு. டடா.